ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்தில் விஷால், எஸ் ஜே சூர்யா நடித்த மார்க் ஆண்டனி திரைப்படம் அபிநயாவுக்கு வெற்றிப் படமாக அமைந்த நிலையில், ஜோஜு ஜார்ஜ் இயக்கத்தில் அவருக்கு ஜோடியாக பணி படத்தில் சமீபத்தில் Abhinaya நடித்திருந்தார். முப்பத்தி மூன்று வயதாகும் நடிகை Abhinaya இன்னமும் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? நீங்கள் சிங்கிளா? அல்லது யாருடனாவது மிங்கிளாக இருக்கீங்களா? உங்கள் ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் என்ன? என்கிற கேள்விக்கு வெட்கப்பட்ட அபிநயாதான் பதினைந்து வருடங்களாக தன்னுடன் படித்த நண்பரை காதலித்து வருவதாகவும் விரைவில் அவருடன் திருமணம் செய்து கொள்ளப் போவதாகவும் அறிவித்து ரசிகர்களை திக்குமுக்காட செய்துள்ளார். நாடோடிகள், மார்க் ஆண்டனி, பணி உள்ளிட்ட பல படங்களில் நடித்து ஒட்டுமொத்த திரையுலகையும் ரசிகர்களையும் தன் பக்கம் திரும்பி பார்க்க வைத்து வரும் நடிகை Abhinaya.